இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் பேராலயம் அமைந்துள்ள நாசரேத் நாசரேத் நகரத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். நாம் ஏற்கனவே சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா, வருகின்ற சனிக்கிழமை சாயங்காலம் நாம் அனைவரும் ஒரு கூட்டம், அதாவது நமது திருமண்டலத்தில் நேர்மையாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அமைய வேண்டும். அநியாயமாக பணி மாற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆயர்களுக்கும் மீண்டும் அவர்கள் பணியாற்றிய இடத்திற்கே பணி நியமனம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, அதாவது synod, we are not against in synod, synod கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கருத்து கூட்டம், ஒரு ஆலோசனை மற்றும் ஒரு ஜெப கூட்டமாக அதை நடத்த வேண்டும் என்று நாம் முடிவு செய்தோம். அதற்கான இடம்தான் தற்பொழுது சற்று மாறி இருக்கின்றது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா பேராலயத்தின் முன்பு நின்று அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் கர்த்தர் சில வேறு வழிகளை நமக்கு காட்டியிருக்கின்றார். அதாவது நிறைய பேர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்கார வைத்து அந்த மீட்டிங் நடத்துறது முதல் கூட்டம் என்பதால் சில சவால்களை நாம் சந்திக்க வேண்டும் என்பதால் சற்று மாற்று இடத்தை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் இந்த நாசரேத் சந்தை அமைந்துள்ள அந்த ரோட்டில், அதாவது மெஞ்ஞானபுரம் செல்கின்ற சாலையில் உள்ள அந்த ஜேடி கிராண்ட் ஹால் முன்னால் தான் நான் நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு கத்தர் காட்டிய இடம் இதுதான். ஆனால் ரொம்ப நேர்த்தியாக கத்தர் சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா சில ஆலோசனைகள் நமது ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் நமது ஆயர்களிடமிருந்தும் மற்றும் இங்கு மாற்றத்தை விரும்புகின்ற மக்களிடமிருந்தும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த ஆலோசனையை ஏற்று இந்த ஜேடி கிராண்ட் ஹால் இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நாசரேத்தில் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மண்டபம். ஸோ இதில் தான் நம்ம எடுத்திருக்கோம். வருகின்ற சனிக்கிழமை சரியாக மூன்று மணி முதல் ஆறு மணி வரை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது ஆன்மீக தந்தையர்கள் இந்த அநியாய பணி மாற்றத்தை சினாடு அதை வந்து கருத்தில் கொண்டு தற்போது இருக்கின்ற பொறுப்பு பேராயராக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபினான்சியல் அட்வைசராக இருக்கட்டும், அதுபோல் ஜெனரல் செக்ரட்டரி, அதுபோல் மாடரேட்டர் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கனிவுடன் பரிசீலனை செய்து இந்த தேர்தல் நடைமுறை இருக்கின்ற காலத்தில் மீண்டும் அவர்களை தாங்கள் பணியாற்றிய இடத்துக்கே திரும்பவும் பணியை சம் அமர்த்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம் முக்கியமானது. அதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கின்ற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி யாரும் ஒரு சாராராக இல்லாமல் வெளியிலிருந்து மக்களை வந்து அந்த இடத்துக்கு என்ன பண்ணணும், ஒரு ஜெனரல் செக்ரட்டரி என்ன பண்ணணும் போடணும். கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா அனைவருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை கொண்டு ஒரு தேர்தல் நடத்தி ஒரு நல்ல நிர்வாகம் இங்கே வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த முயற்சி. இந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டுமல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்கிறீங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் நாசரேத்துக்கு வரும்பொழுது யோசித்து கொண்டே வந்தேன். வண்டியில் வரும்போது நம்ம தனியாக இருக்கோமா அப்படின்னு நினச்சேன்னா இல்லை, thousands of thousands angels around with me. அவங்களுடைய பாதுகாப்பு, the protect me and ours நம்மளோட இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வசனம் நல்லா எனக்கு காதில் விழுந்தது. நீ போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். இந்த ஹாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி கிடைக்கும்னு சொல்லி என்ன பண்ணுனா யோசனையோடு வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அவங்களும் பேசி இந்த இதனுடைய உரிமையாளர் அண்ணனும் ரொம்ப அதாவது தியாகத்தோடு என்ன பண்ணாங்க, என்கிட்ட பேசினாங்க, கேட்டாங்க, நிறைய விஷயம் கேட்டாங்க. ஒரு மாற்றத்துக்காக நானும் போராடி கொண்டிருக்குன்னு சொல்லும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த இடத்த நமக்கு தந்திருக்காங்க. பெரிய அதிசயம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்கிறேன், ஆண்டவர் வந்து நம்மோடு இருக்கும் பொழுது அவர் செய்கின்ற காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிசயமான காரியங்களாக இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த மண்டபம் தான் நமக்கு கிடச்சிருக்குது. ஒரு ஏசி ஹால் நமக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் வந்து உங்கள் முகம் வாடிடக்கூடாதுங்கிறதுக்காக இதில் மேலே இருக்கிற அந்த ஏசி ஹால் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அன்னை தந்திருக்காங்க. ஸோ எனவே சரியாக மூன்று மணிக்கு இந்த கூட்டம் ஆரம்பிக்கும். அனைவரும் எந்த பாகுபாடும் இல்லாமல் இது நமது திருமண்டலம். நான் சொல்லிட்டேன், நான் யாரையும் இண்டிவிஜுவலாக கூட மாட்டேன். நான் நமது ஆயர்கள், என்னை பொறுத்தவரை ஆயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவர்கள் இருக்கிற சில தவறுகளை ஒரு பிலேயாமின் கழுதை போல் நான் பண்ணுவேன், சுட்டி காட்டுவேன். அதே நேரத்தில் அவர்கள் தலை குனிந்து நிற்பது, அவர்களை அழ வைப்பது, அவர்களை கண்ணீர் வடிக்க வைப்பது எனக்கு ஒரு நாளும் பிடிக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் நமது ஆன்மீக தந்தைகள். அவர்களுடைய குறைகளை நம்ம என்ன பண்ணலாம், சுட்டி காட்டுறோமே தவிர, ஒருவேளை நான் இவ்வளவு நாள் விமர்சித்த எதிரணியில் இருக்கின்றதாக நினைத்து கொண்டிருக்கின்ற அவர்கள் நாளைக்கு வந்து ஒருவேளை மனம் வருந்தினாலும் அவர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு திறந்த மனதோடு இருக்கின்றோம். எனவே அனைவரும் ஆயிரம் பெருமக்களும் நீங்கள் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இது ஒரு ஆன்மீக கூடல், நம்முடைய மனதில் இருக்கின்றதை நாம் சினாடுக்கு சொல்ல போகிறோம். நீங்கள் ஃபுல் ஸ்ட்ரென்த் வந்து உங்களுடைய ஆதரவை நிரூபித்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரியோ இல்லாட்டா வந்து பிரதம பேராயர்ட்டையோ பேசுறதுக்கு என்ன பண்ணுவோம், ஏதுவாக இருக்கும். ஸோ இது எனக்காக நான் நிற்கல, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான வேலைகள் இருக்குது. அதையும் மீறி நமது ஆன்மீக பூமியான இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் ரொம்ப நேர்த்தியாக ஒழுங்கு செஞ்சுருக்கோம். மூணு மணிக்கு வந்துருங்க, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, போகும்போதும் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அதை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜெபிக்க போகிறோம். அனைத்து ஆயர்களும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். ஒரு அமைதியான ஒரு திருமண்டல தேர்தல் நடக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க போகிறோம். தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நமது ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து அன்னை வந்து இங்கே வந்திருந்தாங்க. அதாவது திருநெல்வேலியில் தான் இருந்தாங்க. அதாவது இவர்கள் இன்னும் அந்த அந்த டிஎஸ்எஃப் ஆன்டி டிஎஸ்எஃப்னு எதுக்கு நம்ம கொண்டு போகிறோம்னா அவர்கள் இன்னும் திருந்தலை. இந்த பணி மாற்றம் செய்த ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துக்கு போகாமல் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் is processing, இப்போ வரைக்கும் பரிசீலனையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து என்ன பண்ண மாட்டோம், சம்பளம் போட மாட்டோம்னு சொல்லி இங்கே திருமண்டல அலுவலகத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காரு செல்வின் வந்து கேட்டிருக்காரு. இது மிக தவறான ஒரு செயல். இது வரைக்கும் அப்படி கேட்டலாம் அவனுக்கு சம்பளம் போடல, போட்டிருக்கணும். அவங்க நிறுத்தப்பட்டதாக எனக்கு தகவல் வந்தது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நமது ஃபினான்ஷியல் அட்வைசர் ட்ரெஷரர் ஜோசப் அண்ணனுக்கு என்ன பண்ணேன், நான் ஒரு குறுஞ்செய்தி தான் கொடுத்தேன்.
உடனடியாக அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா லைன்லேயே வந்துட்டாங்க. வந்து சார் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாலே போட சொல்லியாச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி சொன்னேன் அண்ணனுக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை கூட நீங்கள் மனம் கலங்கக்கூடாதுங்க. நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், ஆண்டவர் உங்கள் கூட இருக்கார், அவர்களுக்கு சம்பளம் போட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்ல, ஆயர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இன்னும் நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்க. நான் சொல்லிட்டேன் ஆயர்களுக்கு, நீங்கள் தைரியமாக வாங்க, நமக்கு சினாடு ஹையஸ்ட் அத்தாரிட்டி அவங்க தான், அவங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்து அநியாயம் செய்ய மாட்டாங்க. இந்த ஒரு ஸ்ட்ரென்த் நம்ம கொடுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது நமது ஃபினான்சியல் அட்வைசர் இல்லாத போதும் இங்கே இருக்கின்ற சில நபர்கள் அலுவலகத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, தவறான கையெழுத்துக்கெலாம் போட்டு என்ன பண்ணுறாங்க, சில விஷயங்கள் செய்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் அட்வைசர் நாங்கள் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு போவோம். நிச்சயமாக இங்கே இருக்கின்ற இந்த அதாவது புறவாசல் வழியாக வந்த இந்த அதிகார வர்க்கத்தால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் பயப்படாதீங்க. ஒருவேளை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அது இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. இவரால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எனவே வருகின்ற சனிக்கிழமை தயவு செய்து பாதிக்கப்பட்ட ஆயர்கள் மட்டுமல்ல, நடுநிலையாக இருக்கின்ற ஆண்டவரை நம்புகின்ற அனைத்து ஆயர்களும் இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. சரியாக மூணு மணிக்கு மீட்டிங் ஆரம்பிப்போம், ஆறு மணிக்கு முடிப்போம். உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் பேசுங்க, எல்லாத்தையும் சினாடுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கள் தெரிவிப்போம். நான் நல்லா கரெக்டாக சொல்கிறேன், நான் இங்கே இந்த பதவிக்கு வரப்போகிறதில்ல. Just I am a media. இங்கே நடக்கிற விஷயத்தை நான் சினாடுகிட்ட சொல்லணும்னா, அது வந்து ஜெனரல் செக்ரட்டரி காதில் வந்து போய் விழணும்னா, மாடரேட்டர் கேட்கணுன்னா நீங்கள் அனைவரும் இங்கே வரணும், ஒன்று கூட்டணும். ஸோ அதற்காக காத்திருக்கின்றோம். ஆண்டவர் கிளியரா சொல்லிட்டாரு, நீ போ, உனக்கு நாங்க ஆள் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்றேன், நான் ஆண்டவரோட தைரியத்தை வந்து நிற்கிறேன். ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மோடு கைகோர்த்திருப்பவர்கள் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஆசீர்வாதபுரம் சேகரத்தை சேர்ந்த அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். அவர்களாகவே என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க நம்மோடு இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி.
இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டவிரோத ஆயர்கள் பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய கோரியும், இப்பொழுது இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இவங்க வந்து எலெக்ஷன் நடத்தினா தேர்தல் நியாயமாக நடைபெறாது அப்படின்றத உறுதியா நாங்க நம்புறோம். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை கலைச்சிட்டு ஸ்னாடு வந்து நேரடியா இந்த தேர்தலை நியாயமா நடத்தி தரணும். தேர்தல் நியாயமா நடத்தினா தான் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் யோக்கியர்களாக தேர்ந்தெடுக்கப்பட முடியும். இந்த கமிட்டி தேர்தல் நடத்தினால் நியாயமானவர்கள் யாரும் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது. நியாயமானவர்களும் நல்லவர்களும் திருமண்டல பொறுப்பில், நிர்வாக பொறுப்பில் அமர்ந்தால்தான் திருமண்டலம் எதிர்காலத்தில் வளர்ச்சியை நோக்கி நடைபோடும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவே இந்த கூடுகை என்பது முழுக்க முழுக்க திருமண்டல நன்மையை கருதி அணி அந்த அணி என்பதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. திருமண்டலம் வளர்ச்சியை நோக்கி நடைபெற வேண்டுமானால் தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும். நிர்வாகத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களாக அமர வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும்.
இந்த ஜேடி மகாலில் நம்முடைய கூடுகையின் சத்தம் ஸ்னாடுக்கு எட்டப்பட வேண்டும். அடுத்து, அடிப்படை உரிமை தெரியாத மனிதன் வேறற்ற மரத்துக்கு சமம். நம்முடைய அடிப்படை உரிமை என்னவென்றே தெரியாமல் காணிக்கைகளை கொட்டி கொடுத்து நாம் கொடுக்கின்ற காணிக்கைகள் அனைத்தும் நீதிமன்றங்களுக்கும் வக்கீல்களுக்கும் அநியாயமாக செலவழிக்கப்படுகிறது. நம்முடைய நாம் கொடுக்கின்ற காணிக்கை கடவுளுக்கு பிரியமான வழியில் செலவழிக்கப்பட வேண்டுமானால் நல்லவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், திருமண்டலம் வளர்ச்சியை நோக்கி முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அனைவரும் வாருங்கள், இந்த கூடுகையை வெற்றி பெறச் செய்வோம். நம்முடைய குரல் ஸ்னாடுக்கு எட்ட வேண்டும். அனைவரும் வாருங்கள், வாருங்கள். நம்முடைய நோக்கம் நிறைவேற பாடுபடுவோம். கடவுளுக்கு நன்றி, வணக்கம்.
ஆஹ் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா அழகா சொல்லியிருக்காங்க. இது வந்து நமது மேல் விழுந்த கடமை. எனவே இதுல வந்து நாங்க யாருக்காக நிற்கிறோம்னா, முதலாவது நமது திருமண்டலம், இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பூமி. சோ அதை வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும், அடுத்தது ஆயர்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா ஆயர்கள் வந்து இன்னைக்கு எங்க போறதுன்னு தெரியாம என்ன பண்றீங்க, நீங்க வந்து பரிதவித்து நிற்கிறீங்க. சோ தயவு செய்து உங்களுக்குள் ஒற்றுமை இருந்தால் இங்க வேற்றுமை அனைத்தும் முற்றிலுமாக அகற்றப்படும். ஆஹ் இங்க ஒலிக்கின்ற ஒலி நிச்சயமாக அண்ணன் சொன்னது போல சினாடு காதில் சென்றடையும். அப்பொழுது நமக்கு சிறப்பான ஒரு நிர்வாகம் அமையும். அனைவரும் ஆயர்கள், முக்கியமாக ஆயர்கள், நீங்கள் தன்னெழுச்சியாக எழுந்து வந்து இந்த இது ஒரு ஜெப கூட்டம் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேற எந்த மனிதருக்கும் சொல்ல போறதில்ல. ஆண்டவரிடத்தில் நாம் முறையிடப் போகின்றோம். அனைவரும் ஒன்றாக இணைந்து முறையிடப் போகின்றோம். எனவே வருகின்ற சனிக்கிழமை நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எங்க கையில ஒரு பைசா கிடையாது, பணம் கிடையாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஹால் எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆண்டவர் கிருபையா அதை தந்திருக்காரு. இதன் உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நம்ம ஏசியில என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே ஏசி ஹால் சூப்பரா என்ன பண்ண போறோம். சோ தயவு செய்து அனைவரும் வரும்படியாக இப்பொழுதே அழைக்கிறேன். இதையே அழைப்பாக ஏற்றுக்கொண்டு அனைவரும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம, நானே சொன்ன மாதிரி நாங்க எந்த அணியும் கிடையாது. எங்க தலைவர் யாருன்னா ஏசப்பா. வேற எந்த மனுஷனும் எங்களுக்கு தலைவர் கிடையாது. ஆண்டவர் ஒருவர் தான் எங்களுக்கு தலைவர். அது தலைவன் இயேசுராஜன், அவ்வளவுதான். அவர் வருவாரு. இந்த இடத்துல அற்புதம் செய்யறாருங்க. நான் சொல்றேங்க, ஒண்ணுமே கிடையாதுங்க. வெறும் சோல்டர் பை தான் தூக்கி போட்டு வரேன். நான் அருமையா மனிதர்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஒரு பெரிய சேனையாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நம்ம எழுப்பி மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம சுதந்திரிக்க செய்வார். நம்பிக்கையோடு வாருங்கள். அனைவருக்கும் நன்றி.
எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.